Audio Jungle. Audio Jungle.
Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே குயிக்காக சீக்கிரமாக செய்கிற ஒரு ரெண்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? நான் வந்துட்டு ரெண்டு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்துக்கிட்டேன். நான் வந்து இப்போ செய்ய போகிறது என்னென்னா சாம்பார் சாதம் தான் செய்ய போகிறேன். ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்துகிட்டு அதில் ஒரு டம்ளர் வந்து துவரம் பருப்பு, நான் ரேஷனில் உள்ள கொடுத்த பருப்பை தான் எடுத்துக்கிறேன். ரேஷன் பருப்பு எடுத்துகிட்டு அதில் கா டம்ளர் மட்டும் பாசிப்பருப்பு எடுத்து போட்டுக்கோங்க. பாசிப்பருப்பு சேர்த்தா இன்னுமே ரொம்ப குழைவாக சூப்பராகவே வரும். அப்புறம் நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், கொஞ்சமாக சீரகம், அதுக்கப்புறம் நம்ம பருப்பு சேர்க்குறதுனால நம்ம நாலஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு லைட்டாக மட்டும் உப்பு போட்டு குக்கரில் விசில் விட்டுருங்கோங்க. நான் வந்து தேவையான காய்கறிலாம் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிக்கிட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு லைட்டாக சீரகம் போட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக போட வேணாம், நம்ம வந்து முழு வெங்காயமாக அப்படியே போடலாம். அந்த வெங்காயம் வந்து சோ சாப்பாட்டில் சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருந்துச்சு. வெங்காயம் போட்டு நல்லாவே கொஞ்சம் லைட்டாக பொன் பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து வரமிளகாய் போட்டுக்கலாம். வரமிளகாய் போட்டதுக்கப்புறம் நம்ம என்னென்ன காய் வேணுமோ எல்லா காயுமே சேர்த்துக்கலாம். நம்ம வந்து தனியாக சாம்பார் வைக்கும்போது கூட காய் வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம சாம்பார் சாதமாக செய்யும் போது அந்த காயில் உள்ள ருசி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை வந்து ஈஸியாகவும் சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ நான் வந்து குக்கரில் விசில் விட்டு நான் வந்து நாலு விசில் விட்டுக்கிட்டேன். அப்போ தான் நல்லா குழைவாக வந்து வெந்து வரும். அதனால் நாலு விசில் விட்டாச்சு. அதை வந்து இந்த விசில் அடங்குற வரைக்குமே நம்ம வந்து ஓப்பன் பண்ண வேணாம். அதுக்குள்ளே இந்த காய்கறிலாம் கொஞ்சம் நல்லா வெந்து வரும்போது அந்த விசில் வந்து அடங்கிடும். அதனால் கொஞ்சம் அதை விட்டுறலாம். இப்போ தேவையான அளவுக்கு காய் வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணியை ஊற்றிட்டு நான் வந்து சாம்பார் தூள் போட்டுக்கிறேன். லைட்டாக வந்து வரமிளகாய் தூள் வந்து போட்டுக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம் காயை. காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த நம்ம அரிசி வேக வச்சோம் பார்த்திங்களா, அந்த அரிசி வேக வச்சது நல்லா குழைவாக வந்துருச்சு. அதை எடுத்து ஒன்றா சேர்த்துட்டு நல்லா தேவையான அளவு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லைட்டாக வந்து நெய்யும் கடைசியில் வந்து உப்பு பார்த்துட்டு போட்டு விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுவும் இதுக்கு ஊறுகாய் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் வந்து கத்திரிக்காய் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ரெசிபியை செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், யூனிக்கான டேஸ்ட்டில் இருக்கும். கத்திரிக்காவே பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே ருசியாக சாப்பிடுவாங்க. ஃபைபரும் ப்ரோட்டீனும் அதிகமாக இருக்கிற இந்த ரெசிபியை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? நம்ம வந்து அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு வடை சட்டியில் உளுந்து வந்து நான் போட்டு வச்சுக்கிறேன். உளுந்து கொஞ்சமாக போட்டுட்டு வேர்க்கடலை வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தாளிப்பு பார்த்திங்களா அந்த கடலையும் கொஞ்சமாக ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் எல்லாத்துக்குமே ஒன்றா சேர்த்துட்டு வர மல்லி வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நாலு வந்து காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிட்டு ஒரு அரை மூடி தேங்காய் வந்து நான் இந்த மாதிரி பல்லு பல்லாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே ட்ரை ரோஸ்ட் பண்ணணும், எண்ணெயெல்லாம் ஊற்றக்கூடாது. சும்மா வெறும் இதாக மட்டும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கொஞ்சமாக கெட்டியாக வந்து அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நான் வந்து கத்திரிக்காவை இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா வெந்து சாப்பாட்டில் பிணைஞ்சு சாப்பிடும் போது கத்திரிக்காய் தனியாக இருக்கிறது மாதிரி தெரியாது. இல்லைன்னா கத்திரிக்காய் தனியாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, தனியாக எடுத்து வச்சுருவாங்க. அப்புறம் நம்ம கத்திரிக்காய் சேர்த்ததே வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நம்ம குட்டி குட்டியாக சேர்த்தோம் அப்படின்னா நல்லா வெந்து மாவு மாதிரி ஆயிரும். அதனால் இந்த மாதிரி குட்டி குட்டியாக சேர்த்துக்கோங்க. இது ஒரு வாட்டி உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ ருசியாக இருக்குது. அதே போல் இந்த கத்திரிக்காய் இல்லாமல் ஒரு கத்திரி கலரில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கத்திரிக்காய் சேர்த்தா இன்னுமே ரொம்பவே ருசியாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு வடை சட்டி தனியாக எடுத்துகிட்டு அதில் வந்துட்டு கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் பார்க்க ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு போட்டதுக்கப்புறம் லைட்டாக வந்து சோம்பு சோம்பு வந்து ஒரு தனி டேஸ்ட்டு கொடுக்கும், அதோட சுவை வந்து நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கப்புறம் நல்லா கடுகு வந்து பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து வெங்காயம் எடுத்து வெங்காயம் நல்லா குட்டி குட்டியாக வந்து அரிஞ்சு வச்சுக்கலாம். வெங்காயமும் கருவேப்பிலையும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். அதே போல் வெங்காயம் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், ரெண்டு வந்து தக்காளி எடுத்திருக்கேன். ஒரே ஈக்குவலாக ஈவனாக இருந்து நம்ம எடுத்துக்கலாம். இதை நல்லா கொஞ்சம் லைட்டாக அந்த ப்ரௌன் கலரில் வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம எப்போவுமே சந்தைக்கு போயிட்டு வந்துட்டு மீதி இருக்கிற காய் வந்து கொஞ்ச நாள் தள்ளி போகிற காய் வந்து இந்த கத்திரிக்காவாக தான் இருக்கும். இதை எப்படியாவது செஞ்சு நம்ம காலி பண்ணிடணுமே அப்படின்னு யோசிக்கும் போது தான் இந்த ஒரு ரெசிபி வந்து ஞாபகம் வந்துச்சு. இந்த மாதிரி உங்ககிட்ட எந்த ஒரு காய்கறி வேஸ்ட்டாக மீதி இருந்தாலும் அந்த காய்கறி இந்த மாதிரி மாற்றிடலாம், நல்லாவே இருக்கும். இதே மெத்தடில் எல்லா காயுமே செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். அதே போல் நான் வந்து ரெண்டு தக்காளி எடுத்தேன் பார்த்தீங்களா, அந்த தக்காளியை வச்சுட்டு அதையும் போட்டுட்டேன். போட்டதுக்கப்புறமா ரெண்டு துளியோண்டு வந்து மஞ்சத்தூள், இது வந்து வீட்டில் அரைச்ச மல்லித்தூள், அதுவும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா கத்திரிக்காயையும் உள்ளே போட்டாச்சு. அந்த எண்ணெயோடு சேர்ந்து கத்திரிக்காவும் நல்லா வேகணும், எண்ணெயில் தான் வேகணும். கத்திரிக்காயில் வந்து தண்ணி ஊற்றிடாதீங்க. எண்ணெயில் நல்லா வெந்த இதுக்கு வந்து மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா இந்த ஓப்பன் பண்ணி அடிக்கடி ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா எண்ணெயில் தான் வெந்துட்டுருக்கு. சப்போஸ் நம்ம வந்து எண்ணெய் கம்மியாக ஊற்றிட்டோம் அப்படின்னா அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்கும். அதனால் இடையில வந்து எடுத்து ஒரு வாட்டி கிண்டி விட்டுக்கோங்க. இது வந்து ஒரு அரை வேக்காடு தான் வெந்திருக்கு, இன்னும் ஃபுல்லாக வேகலை. நான் மறுபடியும் மூடி போட்டு மூடி வச்சுக்கிட்டேன். இப்போ நான் வந்துட்டு அந்த ட்ரை ரோஸ்ட் பண்ணதை எல்லாமே நல்லா வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஆனால் அதே போல் ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சம் அந்த கொர கொரப்பாக இருக்கணும். அப்போ தான் நம்ம போட்ட எல்லா பருப்புமே நம்ம சாப்பிடும் போது அந்த அங்கங்கே தண்டுப்படும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். காய் வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்களேன், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. அதுக்கப்புறமா நம்ம அரைச்சதையும் உள்ளே வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம அந்த மிக்ஸி ஜாரில் இருக்கும் பார்த்தீங்களா, மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டியிருக்கும். அதே லைட்டாக தண்ணி ஊற்றி அதை கொஞ்சம் கழுவி இதில் ஊற்றிட்டு நல்லா வந்து கொஞ்சம் லைட்டாக கொதிக்க விட்டுக்கோங்க. நான் வந்து உப்பு செக் பண்ணிக்கோங்க கடைசியாக. நான் வந்து உப்பு எனக்கு பத்தலைனால நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக மூடியை போட்டு ஒரு ஃபைவ் செகண்ட் மட்டும் வைங்க. அதுக்குள்ளவே அந்த எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துடும். நம்ம எந்த ஒரு ரெசிபி செஞ்சாலும் எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தான் அதோட முழுமையாக வந்து அது குக் ஆகிருக்குன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ சூப்பரான கத்திரிக்காய் தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு.
இதை சாதத்தோட ஒயிட் ரைஸோட பிணைஞ்சு சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நாங்கள் வந்து இது நைட் நேரம் தான் நான் வந்து சாப்பிட்டேன். ரொம்பவே சுவையாக இருந்துச்சு. அதே போல் ஆரோக்கியம் நிறைஞ்சது. ப்ரோட்டீன் வந்து இதில் நிறையாவே இருக்குது, ஃபைபரும் இருக்குது. இந்த ரெண்டு ரெசிபிஸும் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு நம்புகிறேன். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.
அண்ணே, ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே, போனா போகுதுண்ணே, ஒரு குத்து குத்துண்ணே. அப்படியா? ஆ.